வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்திற்கான தகவலில் கும்பராசினருக்கான பொது பலனை பார்க்கலாம். கும்பராசினரே, இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்னதாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கும்பராசியை பொறுத்தவரை ஏற்கனவே சனியினுடைய ஆட்டமானது ஆரம்பமாகியிருக்கு. குரு பயிற்சி நடந்திருந்தால் கூட உங்களுக்கு கொஞ்சம் சூழல் வந்து சரியாக இல்லை. ஆகையால் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நெகட்டிவாகத்தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவிற்கு மன உறுதியோடு இருக்கிறீங்க, உங்கள் மனசு வந்து பக்குவமாக இருக்குதா அப்படின்னு கடவுள் வந்து சோதனை செய்யக்கூடிய வகையில் தான் சூழல்களை உண்டாக்குவார். கிரக அமைப்புகள் அப்படி தான் இருக்குது. ஆகையால் கும்பராசினரே எதுக்கும் மனசு கலங்காதீங்க. எல்லாமே நல்லதுக்கு, ஒரு நல்ல நிலைக்கு நம்ம கண்டிப்பாக வருவோம், ஒரு நல்ல காலம் நமக்கு விரைவிலேயே வர இருக்குது அப்படின்ற ஒரு புதிய மன தைரியத்தோடு, ஒரு புது தெம்போடு மனசை அந்த மாதிரி பக்குவமாக வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு எதுவுமே சரியாக அமையலையே, வீட்டு சூழல் இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்குதே, யாருமே நம்மளை சரியாக புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு சாதகமாக நிலை இல்லாத போது நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நமக்கு எதிராக இருப்பது போல ஒரு மனநிலையானது நமக்கு தோணும். இது எல்லாமே ஒரு மாயை, நம்முடைய ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அது. ஆகையால் அதை நினச்சி பயப்படாதீங்க. ம் நடந்த நல்ல நிகழ்வுகள் இருக்கு இல்லையா உங்களுடைய மெமரியில், அதை நினச்சிக்கோங்க. அதே மாதிரி வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஒரு நல்ல விதமாக மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வேலையில் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்ற யோசனை இருக்கும். வருமானம் சரியாக இல்லை, பத்தலை, கடன் வாங்குற மாதிரி சூழல் இருக்குது, கடன் அதிகமாகுது, வீட்லேயும் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு மன உளைச்சலோடு இருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு காலகட்டத்தை தான். அந்த காலகட்டம் மாறும்போது எல்லாமே தலைகீழாக மாறும். அப்போ உங்களுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பக்குவமாக நடந்துக்கோங்க. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. அந்த வேலையை எந்த விதத்திலும் தொல்லை பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி செய்யாதீங்க. இருக்கிற வேலையை எப்படி தக்க வச்சுக்கணும், வருமானத்தை எப்படி பெருக்கணும் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதிகப்படியான ஒரு முதலீடு செய்யலாமா, வீட்டை வந்து வச்சு அந்த தொகையை வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா, அல்லது லோன் வாங்கலாமா, பேங்க்கில் ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கலாமான்னா இது மாதிரி முயற்சிகள் உங்களுக்கு பலன் அளிக்காது. அந்த மாதிரி யோசனையெல்லாம் கைவிட்டுடுங்க.
முதலீடு செய்வதை தவிர்த்து இருக்கக்கூடிய வருமானத்தை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம், எப்படி பாதுகாப்பாக செலவு பண்ணலாம், விரைய செலவை எப்படி தவிர்க்கலாம், நம்மளுடைய மன அமைதிக்கு என்ன செய்யலாம், அதை அதில் தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். சரியா? தேவையற்ற பயத்தால் இருக்கிறதையும் இழந்துடாதீங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொண்டு அதில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க, நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் எப்போவுமே சண்டை சச்சரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் அமைதியாக இருங்க, விட்டு கொடுத்து செல்லுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருங்க. எடுத்த உடனே இப்போ அவங்க கேட்குறாங்க, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கும்பராசியை பொறுத்தவரை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து சரியாக இருக்கலாம். ஆனால் கேட்கக்கூடிய நபருக்கு அது தவறாக இருக்கும். அப்போ ஒன்று அவங்களுக்கு புரிய வைங்க, அல்லது நீங்கள் அதை சொல்லாமல் விட்டுடலாம், அமைதியாக இருந்துடலாம். அப்படி இருக்கும்போது தேவையற்ற வாக்குவாதங்கள், வீண் சண்டை சச்சரவு இது எல்லாமே போயிடும், விலகிடும். அந்த மனக்குழப்பங்கள் அகன்றுடும். மனசில் ஒரு நிம்மதி என்பது இருக்கும். வீட்லேயும் ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். அவங்க புரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு நீங்கள் பிடிவாதமாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை வந்து அதிகமாகும். ஆகையால் ஒரு முறை சொல்கிறீங்க, அவங்க எடுத்துக்கல, சரி பரவாயில்ல விட்டுடுங்க. கண்டிப்பாக அவங்களும் அதை பற்றி யோசிப்பாங்க, அவங்களே ஒரு தெளிவான முடிவுக்கு வருவாங்க. அப்போவே நடக்கணும் அப்படின்னு பிடிவாதம் பண்ணாதீங்க. மாணவர்களை பொறுத்தவரை கடின முயற்சி கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி உங்களுடைய விருப்ப பாடம் கிடைக்கல, விருப்பமான யூனிவர்சிட்டியில் இடம் கிடைக்கல, அல்லது வெளியில் போய் படிக்கணும்னு நினச்சிங்க, அல்லது அதுக்காக ஒரு கல்வி லோன்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க, எஜுகேஷன் லோனுக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க, தாமதமாகும், ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ண வேண்டிய சூழல் என்பது இருக்கும். பொறுமையாக இல்லாமல் ஒரு சூழல் என்பது உங்களுக்கு உண்டாகும். அப்போ கொஞ்ச ந கொஞ்ச காலத்திற்கு நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய சூழல் என்பது உருவாகுது. விருப்பமான பாடப்பிரிவு உங்களுக்கு தோணலாம், ஆனால் அதில் என்ன வந்து பாசிட்டிவ் இருக்குது, என்ன நெகட்டிவ் இருக்குது, அது உங்களுக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்றது நீங்களாகவே முடிவெடுத்துட முடியாது. உங்கள் பேரண்ட்ஸோ அல்லது உங்களுடைய கைட், உங்களுடைய டீச்சர்ஸ், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நபர்கிட்ட அதை பற்றி கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவை எடுங்க. நீங்களாக எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. கும்பராசியை பொறுத்தவரை நமக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை. சனியினுடைய பார்வையும் அதீதமாக இருக்கிறதால வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப உன்னித்து பார்த்து கவனமாக நம்ம நடவடிக்கை எடுக்கணும். யா வைக்கக்கூடிய ஒவ்வொரு கால் தடம், ஒவ்வொரு காலடியிலையும் நம்முடைய கவனமானது இருக்கணும். அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரி, குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை விருப்பங்கள் நடக்கலையே, எவ்வளவோ எந்த அளவிற்கு உழைச்சாலும் இந்த வீட்டில் நிம்மதி என்பது இருக்க மாட்டேன்து, ஒரு பேர் கிடைக்க மாட்டேன்து, நமக்கு ஆதரவாக எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒரு மனக்குறை இருக்குது இல்லையா? எல்லாமே மாறுங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் கண்டிப்பாக நிலைமை தலைக்கீழாக மாறும். கடந்த காலங்களில் உங்களுக்கு விருப்பங்கள் எல்லாமே நடந்திருக்குது, உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறியிருக்கு, நீங்கள் சொன்னதையெல்லாம் அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ நிலைமை தலைகீழாக மாறியிருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக மாறியிருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. பாசிட்டிவாக நினைங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, பிரார்த்தனை செய்யுங்க, முடிந்தளவு தியானத்தில் இருங்க. அப்படி தியானத்தில் இருக்கும்போது உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகுங்க. பெரியவர்களை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கும்பராசியை பொறுத்தவரை எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாத போது முடிந்தளவு நாம் எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்காமல் வாய் வார்த்தைகள்லேருந்து நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலிருந்து எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜூலை மாதம் கூட ஒரு நல்லதொரு மாதமாக உங்களுக்கு அமையும். முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் ஒரு நல்ல மாற்றத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். ஓரளவிற்கு உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக வேலை செய்யக்கூடிய இடத்துல பொறுமையாக இருங்க. இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு யோசனை வரும். இந்த வேலையே வேணாம், எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு தோணும். அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிடுங்க. அந்த மனக்குறைகளை எல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு புதிய ஒரு மனத்தெம்போடு வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்க. நல்லதே நடக்கும். முடிந்த அளவு தியானம் செய்யுங்க. காலையிலும் மாலையிலும் அல்லது ஏதாவது ஒரு வேளையாவது என்ன பண்ணுங்க, குறைந்தபட்சம் ஒரு இருபத்தைந்து நிமிடமாவது உங்கள் குலதெய்வத்தை நினைத்து தியானம் இடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. மாணவர்களே, அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. எக்ஸ்பீரியன்ஸான நபர்கிட்ட உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய விருப்பங்களை சொல்லி அது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, அதில் நம்ம ஈடுபட்டால் நல்லதொரு பலன் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு முடிவுகளை எடுக்க பாருங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதை விட முக்கியம் மனதினுடைய ஆரோக்கியம். மற்றவர்கள் உங்களை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அடுத்தவங்களை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரியவர்களை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவாகவும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாகவும் இருப்பது அவசியம்ங்க.